நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சிந்து கிராஸில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா சூப்பரான தரத்தில் இருக்குதுங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்துன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. நான் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பக்கம், பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடு, நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையமட்டி அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நான் பதினஞ்சு இருபது நாள் பிடிக்கிறதுக்கு டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கும், நல்லா சூப்பராக மடி எடுத்துச்சுன்னா அருமையாக இருக்கும் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நேரில் தொடர்பு கொள்ளுங்க. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் ஒரு அறுபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. அறுபத்தேழாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படுற நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.